அதிமுக வந்து வலுவா இருக்கு, அதை வந்து உடைக்கணும்னு அவசியம் இல்லை, பாஜக அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன்.
அவர் உலக அதிசயமான வார்த்தையை பேசியிருக்கார். அவங்க எங்க உடைக்காம இருக்காங்க? மகாராஷ்டிரால போனாங்க, பால் தாக்கரேனாவே மகாராஷ்டிரா நடுங்கும், ஒரு மரியாதை உள்ள தலைவர். அப்படிப்பட்ட வலிமையான தலைவர் குடும்பத்தையே சதைச்சது பாஜக RSS. பால் தாக்கரேக்கு பிறகு அவருடைய மகன் உத்தவ் தாக்கரே அங்க ஆட்சி செய்திருந்தார். அந்த சிவசேனாவை இரண்டாக உடைத்து ஷிண்டே சிவசேனான்னு உருவாக்கியவர் பாஜக. அதை முடிச்சிட்டு ஷிண்டே சிவசேனாவை க்ளோஸ் பண்ணிட்டு பாஜகவுடைய முதலமைச்சரை கொண்டாந்து இருக்காங்க. அதாவது ஒரு ஒரு மாடல் இருக்கு. இங்க திராவிட மாடல்ன்றாங்க, நாங்க காமராஜர் மாடல்ன்றோம், எங்க தலைவர் ராகுல் மாடல்ன்றோம். ஆனா RSS model என்னன்னா, எங்கெங்க உறவு வைக்கிறார்கள் உறவாடி கெடுப்பது. ஆமை புகுந்த வீடு எப்படி இருக்குமோ அது மாதிரி பாஜக புகுகின்ற மாநிலம் சிதைஞ்சு போயிடும். அரசியல் கட்சிகளை சிதைப்பாங்க, அப்புறம் மக்களுடைய அதிகாரத்தை கையை வைப்பாங்க, மக்களுடைய திட்டத்துல கையை வைப்பாங்க, மக்களுக்கு சேர வேண்டியதெல்லாம் எடுத்து அதானி அம்பானி கிட்ட கொடுத்துருவாங்க.